இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு கேமரா கொஞ்சம் ரொம்ப டல்லாக இருக்கும், அதனால் ஃபேஸும் டல்லாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த ஒரு சின்ன கதை சொல்கிறேன். நாங்கள் hostel இல் படிச்சுட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து எங்கள் hostel உக்கு வார்டனாக வந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஊருக்காரங்கன்னா நாகர்கோயில்காரங்க. அப்பா, பொண்ணு, பொண்ணுடைய ஹஸ்பண்ட், மருமகனோட 3 பேர் வந்து எங்கள் hostel இல் ஸ்டே பண்ணாங்க. அவங்க பொண்ணுக்கு சென்னைக்கு எதுக்கு வந்தாங்கன்னா போலீஸ்க்கு சேர்கிறதுக்காக ட்ரைனிங்காக வந்திருந்தாங்க. அவங்கள நாங்கள் என்ன பண்ணோன்னா, நாங்கள் ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது ரோட்டில் பார்த்து பழகி நாங்கள் hostel பசங்க அவங்க தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் hostel இல் படிக்கிற சில அண்ணாங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள வந்து வார்டனாக ஆக்கிட்டாங்க. அவங்க வந்த பிறகு கொஞ்சம் கொடுமைகள் நடந்துச்சு. அவங்க சரி கிடையாது. நாங்கள் நம்பி அந்த அக்காங்களையும் அந்த அக்கா அந்த அண்ணாவெல்லாம் நம்பினா அவங்க வந்து ரொம்ப பேடாக இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து சரி கிடையாது. அவங்க ஹஸ்பண்ட் வந்து சரி கிடையாது. சின்ன பசங்கக்கிட்ட பொண்ணுங்கக்கிட்ட அவர் வந்து தப்பாக கொஞ்சம் ட்ரீட் பண்ணியிருக்கிறாரு. அது எனக்கு தெரியாது. எங்கள் கூட படித்த குழந்தைங்களுக்கு அது என் கூட அப்போ நாங்கள் குழந்தை தானே, அப்புறம் நடந்திருக்குது அந்த சம்பவம். அதனால் நாங்கள் அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களெல்லாம் விட்டு துரத்தி விட்டாச்சு hostel ஐ விட்டே. ஆனால் அவங்க அப்பா வந்து ரொம்ப நல்ல அப்பா. ப்ளஸ் வந்து அந்த அக்காவும் ஓகே தான். அவங்க கொஞ்சம் திமிரு பிடிச்சவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஆள் மாதிரி ஒழுக்கம் இல்லாத ஆள் கிடையாது. அவங்க 2 பேரும் ஓகே தான். அந்த ஒரு தாத்தா வந்து எங்களுக்கு ஒரு பாட்டு ஃபஸ்ட்டு டைம் அந்த பாட்டு வந்து எங்கள் hostel இல் சொல்லித்தராங்க. நாங்கள் வந்து ஒரு 40 பிள்ளைங்க, 40க்கு மேலேயே இருப்போம். வார்டன் இல்லாமல் நாங்களே தான் சமைச்சு சாப்பிட்றது, எல்லா வேலையும் பண்ணுவோம். அப்போது அது அவங்களுடைய அப்பா தான் எங்களுக்கு அந்த பாட்டு வந்து அந்த தாத்தா வந்து சொல்லி கொடுத்தாரு. அந்த பாட்டை ஃபஸ்ட்டு டைம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தான் இப்போ உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாறாவின் நீரே தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. மாறாவின் நீரே தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் எது எதினால் நீர் என்னோடு வருவதினால். எதினால் எது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால்.
இந்த பாட்டை ஃபஸ்ட்டு டைம் எங்களுக்கு அந்த தாத்தா தான் சொல்லி கொடுத்தாரு. இது நடந்து எந்த காலகட்டம்னா கிட்டத்தட்ட 2005 2006 நாங்கள் வந்து ஒரு 6th standard நான் படிக்கும்போது எங்கள் hostel இல் எனக்கு சொல்லி கொடுத்த இந்த பாட்டு. அந்த பாட்டு இன்னும் வரை கேட்கும்போது நிறைய பாட்டுகள் நான் வந்து படித்த hostel இல் படிக்கும்போது தான் கற்றுக்கிட்டேன். அந்த பாட்டெல்லாம் நான் கேட்கும்போது அது மாதிரி நீரின்றி வாழ்வேது இறைவா, அதுக்கு அடுத்தது உனக்கு ஒருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ அழகு வரும் அந்த பிஞ்சு வயசில். அந்த பாட்டு நீரின்றி வாழ்வேது இறைவா அது. அப்புறமா இந்த பாட்டு, ராஜாவும் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன், துதித்து மகிழ்ந்திருப்பேன், எல்லாம் துயரம் மறந்திருப்பேன். அப்புறமா இன்னொரு பாட்டு, மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன், மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். இந்த பாட்டெல்லாமே, இந்த பெருமாள் செய்ய பாட்டெல்லாமே எங்களுக்கு பீட்டர் தங்கராஜ் மக்கானியம் சபை விளாங்காடுபாக்கம் ஐயா தான் எங்களுக்கு நிறைய பாட்டு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க சர்ச்சில் பாடும்போது நாங்கள் அங்கே வந்து அந்த பாட்டு ரொம்ப கற்றுக்கிட்டோம். ஐயா வந்து அப்போவே இறந்துட்டார். 45 வயசுலேயே அவருக்கு வந்து பிரெயினில் நரம்பு இதாகி ப்ரெஷர் அதிகமாகி இறந்துட்டாங்க. ரொம்ப நல்ல ஐயா. அவர்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறதுக்கு எல்லாமே நாங்கள் பீட்டர் தங்கராஜ் எங்கள் பாஸ்டர் ஐயா கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டோம். நல்லா ஜோசிப்பே அவர் வந்து பார்த்துப்பாரு. இது மாதிரி சின்ன சின்ன அனுபவங்கள் அப்பப்போ ஞாபகம் வரும்போது நான் சொல்கிறேன். நிறைய பாட்டு இருக்குது. எங்கள் சர்ச்சில் அந்த பாட்டு பாடும்போதெல்லாம் என் கண்ணுலேருந்து அப்படியே அழ வரும். என்னோடய சின்ன வயசுக்கே நான் அப்படி போன மாதிரி ஃபீல் ஆகும். அந்த hostel லைஃப்பில் போன மாதிரி. நம்மளை ஆண்டவர் எவ்வளோ அழகாக நம்மளை வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. அவரோட கிருபைக்கு அளவே இல்லை. நம்ம வந்து நான் அந்த மாதிரி hostel இல் படித்தனால தான் நான் இது மாதிரி பிள்ளைங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இரக்கங்கள், அந்த இரக்க குணம் வருது. நான் பெருமைக்காக சொல்லலை. இப்போ ஏதாவது ஒரு பிள்ளைங்க ரோட்டில் பார்க்கும்போது ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணுறோம்னா இதெல்லாம் காரணம். நாங்கள் வந்து அந்த சூழ்நிலை வளர்ந்ததுனால தான் அந்த குணம் வந்து நமக்கு இருக்குது. நம்ம அது மாதிரி கஷ்டமான சூழ்நிலை இப்போ hostel பசங்களை பார்த்தாலே அவங்க படுற கஷ்டம் எல்லாமே நமக்கு தெரியும். அதனால தான் நம்ம ஹாஸ்டலுக்கெல்லாம் டொனேஷன் கொடுக்குறது, பிள்ளைங்களை போய் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறது, அதெல்லாமே நான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணேன். Thank you. Like கொடுத்துருங்க.